Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் சாதுர்மாசிய விழாவிற்கு மளிகை சாமான் பூராவாக இறக்கிய ஆடிட்டரிடம் பெரியவா எங்கிட உப்பு என்று கேள்வி கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். சேலத்தில் ஒரு ஆடிட்டர் தன் குடும்பத்துடன் பெரியவாளிடம் ஐக்கியமாகி விட்டவர். சுருக்கமாக சொன்னால் காஞ்சி மகான்தான் அவருக்கு எல்லாமே. பெரியவா ஜெயந்திக்கு மட்டுமல்ல, சாதுர்மாசியத்திற்கும் தாராளமாக செலவு செய்யக்கூடியவர். தேவையான எல்லா சாமான்களையும் ஒரு வேனில் ஏற்றி கொண்டு போய் பெரியவா முன் அடுக்கி வைத்துவிடும் பழக்கம் அவருக்கு. ஒரு தடவை சாதுர்மாசிய விழாவிற்காக வழக்கம்போல் எல்லா சாமான்களையும் வேனில் ஏற்றி கொண்டு போய் அதை பெரியவா முன் சமர்ப்பித்துவிட்டு நின்றார். உடன் வந்தவர்கள் எல்லாருமே நிற்கிறார்கள். மகானின் மனம் குளிரும்படி எல்லா சாமான்களையும் கொண்டு வந்த திருப்தி ஆடிட்டருக்கு. ஆடிட்டர் வேணுகோபால் என்றவுடன் அவரை பார்த்து புன்முறுவல். தொடர்ந்து வந்திருந்த சாமான்கள் அவ்வளவையும் நிதானமாக பார்த்தார் பெரியவா. பிறகு சொன்னார், என்னடா முக்கியமான ஐட்டத்தையே விட்டுட்ட என்று கேட்டார். ஆடிட்டருக்கு பகீர் என்றது. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சேகரித்ததல்லவா, எப்படி விட்டோம் என்று நினைப்பு. எல்லோரும் சாமான்களை பார்த்தார்கள். எல்லாம் சரியாகத்தானே இருந்தது. என்னவென்று அவரிடம் கேட்க பயம். தாங்களாகவே தெரிந்து கொள்வார்கள் என்று அவர் நினைத்தது போலும் இருந்தது. பெரியவா கேட்டார், என்ன தெரியலையா? முக்கியமான ஐட்டம் என்னன்னு தெரியலையா? அனைவரும் மௌனமாக இருந்தனர். எங்கேடா உப்பு என்று பெரியவா கேட்டதும் தான் அதிர்ச்சியோடு அவர்கள் சாமான்களின் குவியலை பார்த்தனர். அதில் உப்பே இல்லை. பெரியவா அத்தனை சாமான்களிலும் பார்த்தவுடன் கண்டுபிடித்து கேட்ட கேள்வி, எங்கேடா உப்பு என்று. இதை போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.